வணக்கம் குட்டீஸ். எட்டு பசுவுக்கு கிடைத்த நீதி பார்க்கலாம். நாடகம், ஓகேவா? முன்கதை சுருக்கம். ஃபர்ஸ்ட் இந்த கதையோட சுருக்கம் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம இன்னும் பார்த்துட்டு நாடகத்துக்கு போகலாம், ஓகேவா? சோழ மன்னர்களில் ஒருவர் மனுநீதி. முறைமை தவறாது ஆட்சி புரிவதையே தம் நோக்கமாக கொண்டவர். ஆயினும் அவரது ஆட்சி காலத்தில் வாயில்லா பசுவுக்கு ஏற்பட்டது ஒரு பேரிழப்பு. அதற்கு காரணமானவன் வேறு யாரும் அல்லன், அரசனின் மகனே. இப்போது அரசர் என்ன செய்வார்? தம் மகன் என்று அவனை காப்பாற்றுவாரா, அல்லது தன் கன்றை இழந்து வாடும் அந்த பசுவுக்கு உரிய நீதியை வழங்குவாரா? வாருங்கள், தெரிந்து கொள்ள அரங்கத்துக்குள் நுழைவோம். காட்சி ஒன்று, ஓகேவா? ஃபர்ஸ்ட் காட்சி என்னன்னு பார்த்துடலாம். இடம் அரசவை மண்டபம். காலம் நண்பகல். உறுப்பினர்கள் அரசர் மனுநீதி சோழர், அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்க. அவையில் மன்னரும் அமைச்சர் பெருமக்களும் வீற்றிருக்கின்றனர். அப்போது அங்கு வந்த தச்சர் ஒருவர் மன்னரை வணங்கி பணிகிறார். இனி பார்க்கலாம். அரசர்: வாருங்கள் தச்சரே, நேற்று உம்மிடம் ஒரு வேலையை கொடுத்தேனே, முடித்து விட்டீரா? தச்சர்: ஆம், முடித்து விட்டேன் மன்னா. நீங்கள் நேரிலேயே வந்து பார்வையிடலாம் மன்னா. அரசர்: அப்படியா, மிக்க மகிழ்ச்சி. அமைச்சர் பெருமக்களே, சோழ நாடு சோறுடைத்து என்பது உலகோர் அறிந்த செய்தி. அது மட்டுமா, நம் சோழர் குலத்துக்கு பெருமை சேர்க்கும் மற்றொரு செய்தி நீதி தவறாத ஆட்சி முறை அல்லவா? அதனால்தான் என் ஆட்சியில் குடிமக்கள் யாரும் துன்பப்படக்கூடாது என்று நினைத்தேன். அதற்காக நான் ஏற்படுத்திய ஓர் அமைப்பே ஆராய்ச்சி மணி. அதைத்தான் இந்த தச்சர் சிறப்பாக செய்து முடித்துள்ளார். அமைச்சர்: ஆராய்ச்சி மணியா? அது எதற்கு மன்னா? அதை கொண்டு நீங்கள் எப்படி நீதி வழங்குவீர்கள்? அரசர்: சொல்கிறேன் அமைச்சரே, நம் அரண்மனை வாயிலிலே கோவில் மணி போல் பெரியதொரு மணியை கட்ட செய்துள்ளேன். குடிமக்கள் தங்களுக்கு ஏற்படும் குறைகளை உடனுக்குடன் தீர்த்து கொள்ள இந்த ஆராய்ச்சி மணியை பயன்படுத்தி கொள்ளலாம். அமைச்சர்: அரசே, இதில் என்ன புதுமை? நீங்கள் தாம் எந்த குறையும் மக்களுக்கு வைப்பதில்லையே. அரசர்: நீங்கள் சொல்வது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் தங்கள் குறைகளை வெளிப்படையாக சொல்வதற்கு சிலர் தயங்கலாம் அல்லவா? மேலும் இந்த ஆராய்ச்சி மணியின் நோக்கமே உடனுக்குடன் நீதி வழங்குவதில் தான் உள்ளது. அது மட்டுமா, குடிமக்கள் எப்போது ஆராய்ச்சி மணியை ஒலித்தாலும் அவர்கள் முன் நானே ஓடோடி சென்று நிற்பேன். அவர்களின் மனக்குறையையும் உடனடியாக தீர்த்து வைப்பேன்.
அமைச்சர்கள், ஆஹா, நீங்கள் தாம் சிறந்த மன்னர். இவ்வுலகம் உள்ளவரை உங்கள் புகழ் ஓங்கும். அரசவை கலைகிறது. சில மாதங்களாக ஆராய்ச்சி மணியின் ஓசையை அரசர் கேட்கவில்லை. இந்நிலையில் ஒரு நாள் வழக்கம் போல் அமைச்சர்கள் சூழ மன்னர் அமைந்திருக்கிறார். அப்போது ஆராய்ச்சி மணி ஒலிக்க தொடங்குகிறது. இனி தொடங்குகிறது இனி ஓகேவா குட்டீஸ்? காட்சி ஒண்ணுல இடம் வந்து அரசவை மண்டபம், காலம் நற்பகல் இல்லையா? உறுப்பினர்கள் யாரா இருந்தாங்க? அரசர், மனுநீதி சோழர், அமைச்சர் பெருமக்கள் இல்லையா? அப்ப தச்சர் வராங்க. அரசர் கேட்குறாங்க, நான் கொடுத்த பணியெல்லாம் என்னாச்சு, முடித்து விட்டீர்களான்னு கேட்குறாங்க. உடனே தச்சர் எல்லாமே முடிஞ்சிச்சுங்கிறாங்க. அது என்ன வேலைன்னா ஆராய்ச்சி மணி இல்லையா? ஆராய்ச்சி மணிங்கிறது ஒரு மணி. ஓகேவா? யாருக்காருக்கு எந்தெந்த குறைகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம அந்த மணியை போய் நம்ம ஒழிக்கிறோம். சாதாரண ஒரு மணி எப்படி கோயில் இருக்குமோ அதே மாதிரி தான் ஆராய்ச்சி மணி. அந்த மணியை போய் நம்ம அடிச்சிட்டோம்னா அந்த அரசரை நேரில் வந்து அவங்களுக்கு என்ன குறைன்னு தீர்த்து வைப்பார். இதுக்காக தான் அரசர் வந்து அந்த ஆராய்ச்சி மணியை அங்கே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஓகேவா? வாயில்ல. காட்சி ரெண்டுல இடம் அரசவை, காலம் மாலை. உறுப்பினர்கள் அரசர், அமைச்சர் பெருமக்கள், அரண்மனை காவலாளி. காவல் மன்னா மன்னா என்றழைத்தவாறே பதற்றத்துடன் ஓடி வருகிறான் அரண்மனை காவலாளி. அரசர், என்ன ஆயிற்று? ஏன் இப்படி மூச்சிறைக்க ஓடி வருகிறாய்? பதறாமல் சொல். காவலாளி, மன்னா, இதுவரை நான் கண்டதுமில்லை கேட்டதுமில்லை, அதனால்தான் எப்படி சொல்வது என்று தயங்குகிறேன். அரசர், என்ன ஆனாலும் பரவாயில்லை, சொல்ல வந்த செய்தியை தயங்காமல் உடனே சொல். காவலாளி, மன்னா, அது வந்து அது வந்து நம் அரண்மனை வாயிலில் கட்டப்பட்டிருந்த ஆராய்ச்சி மணி. அரசர், என்ன ஆராய்ச்சி மணியை யாராவது அடிக்கிறீர்களா? இவ்வளவு மாதங்களாக யாருக்கும் எந்த குறையும் இல்லை என்று நினைத்தேனே. பரவாயில்லை, இதோ நானே வருகிறேன். அரசர் அரண்மனை வாயிலுக்கு விரைய அமைச்சர்களும் பின்தொடர்ந்து செல்கின்றனர். அரசர், ஐ ஐயகோ, என்ன ஆயிற்று? பசு ஒன்று ஆராய்ச்சி மணியை அடித்து கொண்டிருக்கிறதே. என் ஆட்சியில் வாயில்லாத பசுவுக்கு குறை நேர்ந்ததா? இதை நான் எங்கனம் பொறுத்து கொள்வேன்? அதன் கண்களில் வழியும் கண்ணீரை பாருங்கள். தாங்க முடியாத துயரத்தில் அது துன்பப்படுவது போல் இருக்கிறதே. ஐந்தறிவு விலங்குகளின் துயர் நீக்க மறுத்தான் என்று இந்த வியனுலகம் என்னை பழிக்குமோ? இனி என் வாழ்நாளெல்லாம் பழி சொல்ல சுமந்து திரிவேனோ? எனக்கொன்றும் விளங்கவில்லையே. கதறும் அந்த பசுவின் கண்ணீரை துடைக்க இதோ புறப்பட்டான் இந்த மன்னன் என்று பிறர் அறியட்டும். யார் அங்கே? உடனே சென்று அந்த பசுவுக்கு ஏற்பட்ட இன்னலை அறிந்து வாருங்கள். காவலாளிகள்: உத்தரவு மன்னா, இதோ சென்று விரைவில் செய்தியுடன் மீள்கிறோம். அரசரின் மகன் தேரை தெருவில் ஓட்டி செல்லும் போது அங்கு துள்ளி குதித்து கொண்டிருந்த பசுவின் கன்று எதிர்பாராத வகையில் தேர்காலில் மாட்டி இறக்கிறது. தன் கன்றை காணாது தேடி அலைந்த பசு அதன் இறந்த உடலை கண்டு கண்ணீர் விடுகிறது. அதன் ஆற்றொணா துயரை ஆராய்ச்சி மணி வடிவில் ஒலிக்க தொடங்கியது. இனி குட்டீஸ் காட்சி டூல நம்ம என்ன பார்த்தோம்? இடம் அரசவை இல்லையா? காலை மாலை, காலம் மாலை இல்லையா? உறுப்பினர்கள் அரசர் இருந்தாங்க, அமைச்சர் பெருமக்கள், அரண்மனை காவலாளிகள் இருந்தாங்க இல்லையா? என்ன பார்த்தோம் நம்ம? காவலாளி ஒருத்தர் வண்ணாமண்ணான்னு பதட்டமா அழைச்சிட்டு வராங்க. உடனே அரசர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஆராய்ச்சி மணி யாரோ அடிக்கிற மாதிரி சொல்றாங்க. அது யாருன்னு போய் பார்க்கும்போது ஒரு பசு இல்லையா? என்ன தன்னோட ஆட்சியில எந்த குறையும் இல்லைன்னு நினைக்கிற அந்த அரசர் ஒரு ஐ ஐந்தறிவு பசு வந்து ஆராய்ச்சி மணி அடிக்கும்போது என்ன சோகம், என்ன நேர்ந்ததுன்னு தெரிந்து கொள்ள காவலாளிகள்கிட்ட உத்தரவு போடுறாரு இல்லையா? அதுக்கு ஒரு நியாயம் வழங்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது அரசனின் மகன் வந்து தேரை தெருவில் ஓட்டி செல்லும் போது எதிர்பாராத விதத்துல என்னாச்சு? அந்த பசுவோட கன்று தேர்காலில் மாட்டி இறந்து போய் விடுகிறது இல்லையா? தன்னோட கன்றை காணாம ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்த, ரொம்ப நேரம் தேடிக்கிட்டு இருந்த அந்த பசு இறந்த உடலை பார்த்து கண்ணீரை விடுகிறது இல்லையா? அப்ப அதுக்காக தான் அதை என்ன பண்ணிச்சு, அந்த ஆராய்ச்சி மணியை போய் அடிக்கிறது. அதோட வேதனையை தான் அங்க அடிச்சு சொல்லுறது. காட்சி மூணு பார்க்கலாம். இடம் அரசவை, காலம் மாலை, சாரி காலம் காலை. உறுப்பினர்கள் அரசர், அமைச்சர், பெருமக்கள். அமைச்சர்: மன்னா, தங்கள் முடிவை அருள் கூர்ந்து மாற்றிக்கொள்ளுங்கள். அரசர்: என்ன சொல்கிறீர் அமைச்சரே? மண்ணுயிர் காக்கும் மன்னன், நீதி வழங்கும் நெறிமுறையாளன் என்று மக்கள் என்னை போற்றுகிறார்களே, அதற்கு இழுக்கு நேரிட ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். பசுவின் கதறலுக்கு செவிசாய்க்க கொடியோன் என்று என் என்னும் அவச்சொல்லுக்கு நான் ஆளாக விரும்பவில்லை. கண்ணுக்குள் கண் கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்பதுதான் நான் எடுத்த முடிவு. இதில் எந்த மாற்றமும் இல்லை. அமைச்சர்: மன்னா, சற்று பொறுங்கள். உங்களுக்கு இருப்பதோ ஒரே ஒரு மகன். பசுவின் கன்றை அவன் வேண்டுமென்றே கொல்லவில்லையே. அவன் அறியாமல் செய்த தவறுதானே அது. அதற்காக நீங்கள் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டுமா? அரசர்: ஆம், அதுதான் சரி. கண்ணீரும் கம்பளையுமாய் நின்ற அந்த பசுவின் முகம் உங்கள் கண்களுக்கு தெரிகிறதா? அதன் கண்ணில் வழியும் கண்ணீர் நீயும் ஒரு மன்னனா? உனக்கு உன் மகன் எப்படியோ அப்படியே எனக்கும் என் கன்று அல்லவா? அந்த சின்னஞ்சிறு கன்று என்ன பாவம் செய்தது? அதன் உயிரை போக்க உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? கன்றை இழந்து தவிக்கும் எனக்கு யார் ஆறுதல் தருவார்? இனி என் வாழ்நாளெல்லாம் வீண்தானோ என்று என்னை கேட்பது போல் இருக்கிறதே. ஆகவே நான் எடுத்த முடிவிலிருந்து சற்றும் பின் வாங்க மாட்டேன். அமைச்சர்: அரசே, மீண்டும் தங்களை பணிந்து வலியுறுத்துகிறேன். உங்கள் மகனை கொல்லும் எண்ணத்தை விட்டுவிடுங்கள். அரசர்: போதும் அமைச்சரே, நிறுத்துங்கள். இனி யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். பசுவின் கன்றை துடிக்க துடிக்க தேர்காலிலிட்டு கொன்ற என் மகனை அதே தேர்காலிலிட்டு கொல்லத்தான் போகிறேன். அந்த பசு அடைந்த துயரத்தை நானும் அடைய வேண்டும். அதுதான் அந்த பசுவுக்கு நான் அளிக்கும் தீர்ப்பு. இந்த சோழ பரம்பரை என்னால் தனக்குடைய கூடாது. பல காலங்கள் தோன்றி மறைந்தாலும் நீதி தவறா மனுநீதி சோழன் என்று என்னை பலரும் நினைவு கூர்தல் வேண்டும். யார் அங்கே? தேரை பூட்டி வாயில் கொண்டு வந்து நிறுத்து. இழுத்து வா என் மகனை. இப்போதே அவனை தேர்காலிலிட்டு நீதியை நிலைநாட்டுகிறேன். தவறிழைத்தவன் தன் மகனேயானாலும் குற்றம் குற்றமே என்று எண்ணியதோடு அல்லாமல் அந்த தவற்றுக்கு சரியான தண்டனையும் வழங்கி பசுவின் துயர் துடைத்து வரலாற்றில் அழியா இடம் பெற்றான் மனுநீதி சோழன். திரை விழுந்தது. காட்சி மூணு. இடம் அரசவை. காலம் காலை. உறுப்பினர்கள் அரசர், அமைச்சர் பெருமக்கள். இல்லையா குட்டீஸ்? அப்போ அவங்களுக்கெல்லாம் தெரிய வருது, அரசரோட மகன் தான் அந்த பசுவோட கண்ணீருக்கு காரணம்னு. அதனால எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தயவு செஞ்சு உங்கள் மகனை கொல்ல வேண்டாம், அதே மாதிரி கொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அரசர் வந்து கேட்கல. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பதுதான் நான் எடுத்த முடிவுன்னு அரசர் சொல்கிறாங்க இல்லையா? அரசோட மகன் எப்படி அந்த பசுவை கொன்றானோ அதே மாதிரியே அரசோட மகனையும் கொல்ல தீர்ப்பு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, இந்த அரசர் வந்து தன் மகன்னு பாராமல் தவ தவறு இழைத்தவன் தன் மகனே ஆனாலும் குற்றம் குற்றமே என்று எண்ணியதோடு அல்லாமல் அந்த தவற்றுக்கு சரியான தண்டனையும் வழங்கி பசுவின் துயர் துடைத்து வரலாற்று அழியா இடம் பிடித்த மனுநீதி சோழன். ஓகே குட்டீஸ், இதோட திரை வந்து விழுகிறது, நாடகம் முடிகிறது. ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.